Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, salem mecheri pathrakaliamman கோயிலுக்கு தான் போயிருந்தோம். வெள்ளிக்கிழமை போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து லைனில் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு, ஏன்னா வெள்ளிக்கிழமைன்றனால. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாந்தமான உருவத்தில் வந்து சாமி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. நான் போகும்போது ஃபஸ்ட்டு போகும்போது பார்த்திங்கன்னா பத்ரகாளியம்மன் வந்து உக்ரமாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குழந்தையெல்லாம் வச்சுட்டு அப்படியே சாந்தமாக வச்சுருந்தாங்க சாமி. சூப்பராக இருந்துச்சு. நின்று ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அந்த கோயிலை கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு ரிட்டன் வந்து அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வாசலில் வந்து லெமன் வாங்கி சுற்றிட்டு அப்படியே வந்து அங்கனக்குள்ளேயே வந்துட்டு காலில் வச்சு உடச்சிட்டுலாம் இருந்தாங்க. பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நான் அந்த மாதிரி கோயிலில் வந்து லெமனை சுற்றி எனக்குள்ளே உடச்சிலாம் நான் பார்த்தது கிடையாது. அது திருஷ்டிக்காக கழிக்கிறாங்க போல். எங்கள் குலதெய்வம் பார்த்திங்கன்னா சேதுமுத்து காளி அப்படின்றனால எனக்கு வந்து இந்த காளி அப்படின்னு சொல்லிட்டு வர சாமியெல்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரி நேச்சுரலாக எங்கள் குலதெய்வ சாமியை போய் கும்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு இந்த மாதிரி எந்த கோயிலுக்கு போனால் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு வந்த மாதிரி ஃபீல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து காலபைரவருக்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கு போட சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படின்னு அப்படின்னு சொல்லி போட சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதிரி காளி கோயிலில் இருக்கிற காலபைரவருக்கு வந்து போயிட்டு விளக்கு போடுங்க, அவங்க வந்து இன்னும் சக்தி வாய்ந்தவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு ஜோசியர் வந்து ஒன் டைம் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களால் வந்து நீங்கள் பக்கத்தில் காளி கோயிலில் வந்து காலபைரவர் இருக்கார் அப்படின்னா அங்கே போய் விளக்கு போடுங்க, இன்னும் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். நீங்கள் எந்த ஆடி மாதம் வந்து எந்தெந்த கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க பிரசாதம்னு. நாங்கள் போயிட்டு எல்லாமே வாங்கி டேஸ்ட் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல், புளியோதரை, அவல், அப்புறம் பார்த்திங்கன்னா முறுக்கு, அப்புறம் வந்து தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் செஞ்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா பாப்பாங்க வந்து வீட்டுக்கு வந்தோடனே கேட்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி எங்கே போயிட்டு வந்தோமோன்னா ஏதாவது வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம்னா கொஞ்சம் ஃபீல் ஆகாமல் இருப்பாங்க. ஸோ வாங்கிட்டு வந்துட்டு பாப்பாங்களுக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அவ்வளோதான் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து சேலத்துக்கு பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மேச்சேரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.